அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ அகர் அகர் செய்யலாம். அதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் அரை லிட்டர் பால் சேர்த்துருக்கிறேன். அது கூட ரெண்டு டம்ளர் தண்ணீர் சேர்த்து அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ பால் நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு அகர் அகர் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இது நல்லா கொதிக்கட்டும். பால் இப்போ நல்லா கொதித்து பொங்கி வந்திருக்குது பாருங்கள். நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம கரண்டி வச்சு அடிக்கடி கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா பால் பொங்கி தட்டிடும். பாருங்கள், இப்போ நல்லா ப அகர் அகர் எல்லாம் கரைஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து ஒரு கரண்டி அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு தகுந்தவாறு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நான் இது கூட கண்டன்ஸ் மில்க் சேர்க்க போகிறேன். கண்டன்ஸ் மில்க் ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம கண்டன்ஸ் மில்க் சேர்த்து செஞ்சால் ரொம்ப டே டேஸ்ட்டாகவும் ரிச்சாகவும் இருக்கும். இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சிடலாம். இப்போ இதில் வந்து நான் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ சேர்த்துக்கோங்க. நான் ரோஸ் கலர் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு வடி வச்சு எல்லாத்தையும் வ வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வடித்து எடுத்துட்டேன். இதை வந்து நான் இப்போ கேக் ட்ரேயில் ஊற்றிக்கிறேன். நீங்கள் இதேமாரி சின்ன சின்ன கப்பு இருந்தால் ஊற்றி வச்சுக்கோங்க. நான் கேக் ட்ரேயில் ஊற்றிக்கிறேன். இப்போ மீதம் இருக்கிறத ரெண்டு பவுலில் நான் ஊற்றி வச்சுக்கிறேன். இது நல்லா ஆறட்டும், அப்புறமா பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. அகரக்கல் எல்லாம் நல்லா செட்டாகி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை ஒரு ட்ரேக்கு மாற்றிடலாம். சு கத்தி வச்சு சுற்றி ஓரங்கள்லாம் நல்லா எடுத்து விட்டுட்டு நம்ம ட்ரேயில் மாற்றிடலாம். இப்போ எடுத்தாச்சு. கேக் ட்ரேயில் உள்ளதையும் நம்ம எடுத்துடலாம். நல்லா டேஸ்ட்டான ரிச்சான அகர் அகர் ரெடி ஆயிருச்சு. குட்டீஸ்களுக்கு இதமே செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.